அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மலையாள மாந்த்ரீகர் N.N.சந்திரகுமார். இது ஒரு அற்புதமான மயான காளியினுடைய kalachakkra பயனுள்ள தகவல். இன்னைக்கு காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, வசிய மை. இந்த மை எதுக்கெல்லாம் பயன்படும்? மெயினாக கணவன் மனைவி, வேற தொழில், பணம், அதிர்ஷ்டம், நோய்வாயிலிருந்து விடுதலை, குலதெய்வ அனுகிரகம், இஷ்ட தெய்வ அனுகிரகம், பல்வேறு பிரச்சனைகளுக்கு இது ஒரு அற்புதமான தீர்வான மை. இந்த மை எப்படி செய்யணும்? இப்போ அதுக்கான நேரம், மழை காலம் ஆரம்பிக்குது. எப்படி? இது புரட்டாசி, அடுத்தது ஐப்பசி. இந்த மழை காலங்களில் அந்த வண்டை நம்ம பார்க்க முடியும். எந்த வண்டு? பொன் வண்டு. பொன் வண்டை நம்ம அதிகம் பார்க்கலாம். சவுக்க மரம், புளிய மரம், கொன்னை மரம், இந்த மரங்களிலெல்லாம் அது இருக்கும். அந்த பொன் வண்டை பிடிக்கணும். வண்டுகளிலே ரொம்ப அழகாக உள்ளது பொன் வண்டு. ட்ருன்னு அப்படியே பறக்கும், பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். அதோட தலையை வந்து அந்த காலத்தில் சில பெண்கள் வந்து தாலியில் கோத்து போட்டிருந்தாங்க. கிளறு மங்காது, ரொம்ப நல்லது. அந்த பொன் வண்டு வந்து வேணும். எத்தனை வண்டு வேணும்? 3 வண்டு வேணும். கொன்னை மரம்னு ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்தில் காய் வந்து முருங்கைக்காய் மாதிரியே தொங்கும் நீளமாக. எப்படி? அந்த மரத்தில் முருங்கைக்காய் மாதிரியே நீளமாக தொங்கும். கொன்னை மரத்தினுடைய காய் ஒரு 5-6 காய் கொண்டுட்டு வந்து ஒடிச்சு ஒவ்வொரு தண்டு, ஒவ்வொரு திண்டு, ஒவ்வொரு அந்த தண்டு பகுதியை ஒவ்வொரு இடமா ஒடிக்கும் போது உள்ள கருப்பு கலரில் மை மாதிரியே இருக்கும். அந்த கொன்னை மரத்தினுடைய காய் இருக்குல்லங்க, அதில் முருங்கையில் எப்படி தண்டு இருக்கோ அதே மாதிரி தண்டு தண்டாக இருக்கும். அந்த தண்டு தண்டாக ஒடிச்சோம்னா எல்லாத்துலேயும் மை. அது எல்லாத்தையும் வலிச்சு எடுக்கணும். ஒரே சேகாரம் பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமாக வலிச்சு எடுத்து சேகாரம் பண்ணி ஒரு இரும்பு சட்டியில் நல்லெண்ணெய், இந்த பொன்வண்டு, அந்த கொன்னை மரத்தினுடைய காயிலிருந்து எடுக்கப்பட்ட மையி, அத்தரு, புனுகு, சவ்வாது, அரகஜா, குங்குமம், கோரோஜனை, தொட்டால்வாடி, நிழல்வாடி, தேகவட்டை, மயில் தோகை, புல்லாமணக்கு, தொட்டாச்சினிங்கியோட வேறு, வெள்ளருக்கோட வேறு, இழுப்ப மரத்தோட வேறு, இது எல்லாத்தையும் ஒன்றா சேகாரம் பண்ணி, நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், எல்லாத்தையும் ஒன்றா சேகாரம் பண்ணி கூட வெற்றி வேறு தருப்பையும் சேர்த்துக்கங்க. இங்கே ஒரு சட்டி வச்சுருக்கிறோம் இல்லையா, இந்த சட்டியில் இந்த பொன் வண்டு, அந்த கொன்னை மரத்தோட அந்த நெய், அது ஒரு மைய. சில சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் நெத்தியில், கன்னத்தில், காலிலெல்லாம் இட்டு விடுவாங்க திருஷ்டிக்காக. அதுவே மை மாதிரி தான் இருக்கும். அது எல்லாத்தையும் ஒன்றா இந்த பொருளெல்லாம் எல்லாம் ஒன்றா போட்டு கீழே வந்து மாங்குச்சி இல்லை அத்தி குச்சி, அரசங்குச்சியால் நெருப்பு மூட்டி நல்லா சுண்ட காய்ங்க.
நல்லா காய்ச்சோம்னா அப்படியே ஒரு கறிகட்டை மாதிரி வந்துடும். அதுக்கு பிறகு பச்சை கற்பூரத்தை நல்லா உடச்சி பவுடராக்கி மேலே போட்டு விட்டு தீக்கிட்டிங்கன்னா எல்லாம் எரிஞ்சிரும், சாம்பலாயிரும். அதை கையை வச்சு நல்லா உடச்சி சாம்பலாக்கி கொஞ்சம் போல் காராம்பசி நெய்யை விட்டு குழப்பி ஒரு டப்பாவில் அடைச்சி, அதுக்கு தான் நான் நிறைய பூஜைகள் சொல்லியிருக்கேன், எப்படி பூஜை பண்ணணும் என்னங்கிற அந்த மாதிரி பண்ணிவிட்டு மந்திர உச்சாடனங்கள் செஞ்சதுக்கு பிறகு ஒரு 11 நாள் கழித்து யாரை நீங்கள் வசியம் பண்ணணுமோ அவங்க மேலே தடை விட்டால் போதும். அவங்க துணி, காலடி, செருப்பு, வண்டி, வாகனம், சாப்பிட்ற தட்டு, உணவுப் பொருள் எதில் வேணாலும் சரி, அப்படி ரெடி நல்லா பயணம். ஏதாவது உங்கள்கிட்ட சாமி படம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதில் தடவி சாமி விட்டு சாமி வசியமாகும், கடவுள் வசியமாவார். பணத்து மேலே தடவி வச்சு சாமி விட்டு பணம் வசியமாகும். நகை மேலே தடவி வச்சு சாமி விட்டு நகை வசியமாகும். ஆமாங்க, அப்படி ஒரு சக்தி வாய்ந்த பொருள் இது. ஆனால் நம்ம அதில் போடுற பொருள்கள் எப்படி, சேர்க்கிற விஷயங்கள் எப்படி, மந்திர உச்சாரணம், பூஜை முறை, ரெடி பண்ணுற முறை, அதை கல்வத்திலையும் இட்டால் நீங்கள் அரைச்சிக்கலாம். அரைச்சி பவுடராக்கி அதில் காராம்பசி நெய்யை விட்டு குழப்பி மை மாதிரி ரெடி பண்ணி புருவத்தில் மீன் பிடிக்கிறவங்க அதை வச்சுட்டு போனால் மீன் அப்படியே பாடு சாயும். அது அவ்வளோ மீன் வந்து ஏறும். அதுவா வசியம் தாங்க, இழுக்கும் அப்படியே. காந்தம் வந்து எப்படி இரும்பை இழுக்குதோ அந்த மாதிரி இழுக்கும். நீங்கள் மை வச்சுட்டீங்கன்னா இழுக்கும் அது பாட்டு. ஆனால் தயார் செய்கிற முறையில் ஏதேனும் தவறுகள் இருந்தால் மை வேலை செய்யாது. சொல்கிற புரியுதா? தயார் செய்யும் பொழுது அதில் ஏதேனும் தவறுகள் பிழைகள் ஏற்பட்டால் அந்த மை பிழையாயிடும். வேணுமா உங்களுக்கு? வேணுமா உங்களுக்கு? நம்ம மட்டும் வாங்கிக்கலாம். சரியா? இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கோம், வாங்கிக்கலாம். பார்ப்போம், அடுத்த காணொலியில் நான் சந்திக்கிறேன். நல்ல தகவலோடு வர்றேன். மீண்டும் சந்திக்க வர உங்களிடம் விடைபெறும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.